ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு சமையலில் காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்வது பார்க்கலாம் வாங்க.
வாங்க வாங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் காஞ்சிபுரம் இட்லி. இது தெரியாதவங்க யாரும் கிடையாது நம்ம சென்னையில். ஆனாலும் நான் எப்படி செய்கிறேன்றது தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நாங்கள் இப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிறோம் காஞ்சிபுரம் இட்லி. இதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. நம்ம கஞ்சியில் காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலில் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த இட்லி வந்து பிரசாதமாக கொடுப்பாங்களாம். அதனால தான் கஞ்சி இட்லி அப்படின்ற பேர் ஒன்று இருக்குது அதுக்கு. அது வரதராஜ பெருமாள் கோவிலில் மட்டும்தான் அந்த மாதிரி காஞ்சிபுரம் இட்லி பிரசாதமாக கொடுப்பாங்களா. கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக கொடுப்பாங்களாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இட்லி மாவு இருக்குங்களா, நேற்று சாயங்காலமே அரைச்சி வச்சு ஒரு ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு அதுக்கு வந்து ஒரு முக்கால் கிளாஸு உளுந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு போட்டு கரைச்சி நேற்று சாயங்காலமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து நேற்றுக்கே நம்ம இட்லி அரைச்சிக்கிறோம் இல்லையா, அந்த மாவு எடுத்து வச்சு இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன டம்ளர் ஒரு ஐம்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு நல்லா ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு இது வந்து நம்ம அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்சியில் போட்டு அது வந்து கிரைண்டரில் போட்டேன். அந்த மாவு கிரைண்டரில் போட்டால் தான் நமக்கு இட்லி தோசை நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆனாலும் சொல்கிறேன், இட்லி வந்து நம்ம கிரைண்டரில் தானே நம்ம அரைச்சிக்கிறோம். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு நான் இப்போது ரெடிமேடாக அரைச்சி அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ఇడ్లీ బియ్యం ఇడ్లీ బియ్యం అంటే బాయిల్డ్ రైస్, ఉప్పుడు బియ్యం అంటారు.
அதுக்கு இஞ்சி ஒரு ரெண்டு ஒரு ஒரு நாலு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன் அந்த பருப்புலேயே போட்டு. ஏன்னா இது கட் பண்ணி பொடியாக கூட நம்ம தாளிக்கும் போது போட்டுக்கலாம். ஆனால் பசங்களுக்கு வந்து அந்த மாதிரி இஞ்சி போட்டால் பிடிக்காது. நான் வந்து அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து இஞ்சி போட்டு கொஞ்சம் அதில் உப்பு போட்டிருக்கேன் மாவில். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டு அது மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில். தண்ணியெல்லாம் விடக்கூடாது, தண்ணி இல்லாமல் வெறும் பருப்பு வச்சு அதில் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்படி அரைச்சி அது வந்து நம்ம வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவில் போட்டுடலாம். பார்த்திங்களா, இட்லி மாவில் போட்டு இது ஒன்றா எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம கலந்து வச்சுக்கிட்டா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், கரெக்டாக ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பச்சை அரிசி, அதுக்கு ஒரு அரை டம்ளர் வந்து உளுந்து போட்டு அரைச்சி வச்ச மாவில் அந்த அது மட்டும் இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் நேற்று சாயங்காலமாக அரைச்சி வச்சது. இன்றைக்கி காலையிலே செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம் இது கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு தனியாக ஊற வச்சு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்சி பிடிச்சி அதில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இது எல்லாமே சேர்த்து அன்றைக்கே அரைச்சி வச்சுக்கலாமே முந்த நாளுக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து அது ஒரு மாதிரி புளிச்சிடும், நல்லா இருக்காது. நம்ம எப்போ இட்லி செய்கிறோமோ அப்போ தான் வந்து இந்த பருப்பெல்லாம் நம்ம அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும் இட்லி மாவில். அது வெறும் இட்லிக்கு கூட நல்லா இருக்கும். நம்ம இதெல்லாம் போட்டதுனால தான் இப்போது வந்து காஞ்சிபுரம் இட்லி அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ எண்ணெய் வச்சு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து இதுக்கு தாளிக்கிறதுக்கு இப்போது இதுதான் இட்லி டம்ளர். அந்த காலத்து டம்ளர். இந்த காலம் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதில் தான் ஒரு டப்ரா செட்டுன்னு தெரியும்ல உங்களுக்கு, சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு டபரா செட்டில் வந்து ஏழு டம்ளர் வரும். ஏழு டம்ளரில் இட்லி ஊற்றி வைக்கிறது அப்போது. இப்போ வந்து சில்வர் டம்ளர் எல்லாம் இருக்கிறதுனால இதில் வந்து ஊற்றுறதில்ல. ஆனால் டம்ளர் மட்டும் அப்படியே ஞாபகமாக எடுத்து வச்சுன்னு இருக்கிறோம் நாற்பத்தி ரெண்டு வருஷமாக. இப்போது ஒரே செட்டாக சில்வரில் வாங்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். எவர் சில்வரில். சில்வர்னா மறுபடியும் இன்னொரு சில்வர் ஆகிடும், அது இல்லை, எவர் சில்வர். இப்போ ஏழு டம்ளர். அது டபரா செட்டுன்னு ஒரு கிண்ணம் வரும், அகலமாக இருக்கிற கிண்ணம். இது வந்து நம்ம இட்லி பாத்திரத்துலேயே வச்சுக்கலாம் இது. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். என்னென்ன போட்டு தாளிக்கணுன்றது பாருங்கள். தாளிக்கிறது வந்து மெயினாக நெய் விட்டு, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தாளித்தா தான் நல்லா இருக்கும். அது தாளிக்கிறது வந்து நெய்யில் தான் தாளிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி நிறையெல்லாம் வேணால், நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் போதும். மாவு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மாவு வந்து அந்த மாவுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் அதில் வந்து நம்ம கடுகு கடுகு அந்த ஏன் பொங்குதுன்னாக்கா அந்த நெய், அதனால தான் அந்த மாதிரி
பொங்குது.
அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து என்னென்ன போடணுன்றது நான் சொல்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் பார்த்திங்களா, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு. இந்த கடுகு வந்து போட்டது உடனே பருப்பெல்லாம் போடக்கூடாது. அந்த கடுகு வந்து நல்லா பொறி பொரிக்கணும். பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும் இல்லைங்களா? வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பருப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாம் ஒன்றா போட்டோம்னா கடுகு வந்து அப்படியே இருக்கும், பருப்பு தான் வேகுமே தவிர கடுகு வந்து பொரிக்காது. இப்போ வந்து பார்த்திங்களா, கடுகு நல்லா சவுண்டு வருது, எல்லாமே பொரிச்சு மேலே வருது பட்டு பட்டுன்னு. இப்போ வந்து நம்ம அது வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் போடணும். நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க நான் எப்படி செய்கிறேன்றது பாருங்கள். இது வந்து இப்போது கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் அதே மாதிரி உளுத்தம் பருப்பும்
ஒரு அரை ஸ்பூன்
அதே மாதிரி போட்டிருக்கேன். இதுக்கு காஞ்ச மிளகா போடக்கூடாது, பச்சை மிளகா போடணும். அப்போ தான் நல்லா வரும். பார்த்திங்களா, நெய்யில் நம்ம வதக்குறோம், அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. மிளகு வந்து சிலர் வந்து தூள் பண்ணி போடுவாங்க, அப்படி போடாதீங்க. இந்த நெய்யில் அந்த மிளகு வறுத்துட்டோம்னா நல்லா ருசியாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட் வரும். அதனால் வந்து மிளகு வந்து பொடி பண்ணி மட்டும் போடாதீங்க. மிளகு பொடி பண்ணி போட்டால் அது ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்காது, பசங்களுக்கும் பிடிக்காது. இப்போ எண்ணெயில் இந்த நெய்யில் பொரிக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும் அது. அதனால் நீங்கள் வந்து பொடி பண்ணாமல் அப்படியே முழுசாகவே போட்டுடுங்க. லாஸ்ட்டில் தான் ஜீரகம் போடணும். ஜீரகம் ரொம்ப நேரம் போட, முன்னாடியெல்லாம் போடக்கூடாது, கடைசியில் தான் போடணும். இப்போ வந்து பச்சை மிளகாய், அதுக்கு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நம்ம அதிலே போட்டு அரைச்சிட்டோம், அதனால் வந்து இஞ்சி கட் பண்ணி போட வேண்டியதில்லை. அதுக்கு கருவேப்பிலை, இல்லைன்னா இஞ்சி கட் பண்ணி கூட இதில் போட்டுக்கலாம். அதில் போட்டு மிக்ஸ் மிக்சியை போடும்போதே பருப்புலேயே போட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து தேங்காய் தேங்காய் துருவன தேங்காய் போடலாம். அது நான் கொஞ்சம் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் தேங்காய் போட்டதுக்கப்புறம் வதக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே எடுத்து மாவில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ரொம்ப நேரம்லாம் இருக்கக்கூடாது. தேங்காய் போட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த கடாயில் இருக்கிற ஹீட்டே போதும். தேங்காய் போட்டு உடனே எடுத்துடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே எடுத்து இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. பார்த்திங்களா அந்த வாசனை எப்படி இருக்குதுன்னா சூப்பராக இருக்குது. அந்த நெய், அந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அந்த மிளகு அதெல்லாம் போட்டு நம்ம தாளிக்கும் போதே சூப்பரான ஸ்மெல்லு வருது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெரியும் காஞ்சிபுரம் இட்லி என்ன என்னன்றது. நானும் நான் எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் செய்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்றது. இது வந்து பசங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி போடலைன்னா கூட பொடியாக நறுக்கி கூட போடலாம். பொடி பொடியாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து தேங்காய் துருவி போட்டேன். இப்போ இப்போ பல் இல்லாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க இல்லைங்களா, ஒன்று ரெண்டு பல் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் வந்து துருவி போட்டிருக்கேன். சின்ன பசங்க இருந்தால் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் கூட நல்லா இருக்கும். இப்போ வந்து டம்ளருக்கு வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நெய்யெல்லாம் போட வேண்டியதில்லை, ஏன்னா நெய் போட்டு தானே நம்ம தாளிச்சிருக்கிறோம். இதுக்கு நெய் தடவ வேண்டியதில்லை, எண்ணெயே போதும். எண்ணெய் தடவுனாலே போதும்.
வாழை இலை கூட போடுவாங்கல்ல அடியில்,
அதில் வாழை இலை வேணாம், ஒன்றும் வேணாம். அது எதுவுமே அடியில் வந்து எதுவுமே பிடிக்காது, நல்லா அப்படியே வந்துடும். ஒரு அரை மணி நேரம் வேகணும். ஆனால் அதை வேக வைக்கிறதுல இருக்குது. இப்போது எண்ணெல்லாம் தடவிக்கிட்டு ஏழு டம்ளர் வச்சுருக்கேன் நான். அது ஒரு செட்டாக வச்சுக்கலாம் நம்ம இட்லி பாத்திரத்தில். அதுக்காக தான் ஏழு டம்ளரில் நான் ஊற்றி வைக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு வந்து ஆஃப் டம்ளர் ஊற்றுனா முக்கால் டம்ளர் வரும் இட்லி நமக்கு உப்பி. அதனால் ஃபுல்லாக வந்து ஊற்றக்கூடாது, அது உப்பும் நல்லா மேலே வரும் இட்லி. நம்ம ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா வேஸ்ட்டாக கீழே போயிடும். அதனால் வந்து நான் ரெண்டு கரண்டி தான்
கரெக்டாக.
அதில் வந்து கரெக்டாக ரெண்டு கரண்டி நான் ஊற்றி வைக்கிறேன். ஏழு டம்ளர் வருது. நம்ம இட்லி பாத்திரம் டப்பா இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு அரை மணி நேரம் வேக வைக்கணும். கரெக்டாக ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஆஃப் அன் ஹவர் வேகணும். அப்போ தான் இட்லி நல்லா சூப்பராக உள்ளெல்லாம் மா மாவு இல்லாமல் நல்லா வெந்துடும். பார்த்திங்களா, நான் வச்ச மாவுக்கு ஏழு டம்ளருக்கு கரெக்டாக சரியாக போச்சு.
கொஞ்சம் கூட மாவு மீதி இல்லாமல் எல்லா டம்ளருக்கும் கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம டப்பா வச்சுக்கலாம். டப்பாவில் வந்து தண்ணி ஊற்றி நான் ரெடியாக வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இட்லி செட்டு, இட்லி வைக்கிறோம் இல்லைங்களா, அது. இப்போ வந்து தண்ணி பண்ணுறது வந்து நம்ம டம்ளருக்கு வந்து இட்லி டம்ளருக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். நிறையா தண்ணி ஊற்றினா கூட பார்த்திங்களா, ஒரு இன்ச்சு டம்ளர் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் அதில் இருக்கணும். ஏன்னா தண்ணி கொதிக்கும்போது நிறையா தண்ணி இருந்துச்சுன்னா இட்லி எல்லாம் அப்படியே பாழாயிடும், எல்லாம் மாவெல்லாம் வந்து தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வச்சிட்டோம்னா கரெக்டாக அது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இட்லி எதுவுமே ஆகாது. இல்லைன்னா நிறையா தண்ணி ஊற்றிட்டோம்னா இட்லி பாழாக போயிடும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சால் கூட தண்ணி வந்து இட்லி மாவில் விட்டுச்சுன்னா மாவு இட்லி நல்லா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். பார்த்திங்களா, ஏழு டம்ளர் இதுக்கு கரெக்டாக இருக்கும். சென்டரில் ஒரு சின்ன டம்ளர் வச்சுருக்கேன், ஏழு. இப்போது இன்னொரு ஐடியா ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இன்னும் மாவு இருக்குது, நிறைய மாவு இருக்குது, இன்னொரு செட்டு இன்னொரு வாட்டி வைக்க வேண்டியதில்லை. ஒரு இந்த மாதிரி பிளேட் ஒன்று மேலே வச்சு இதுக்கு மேலே ஒரு அஞ்சாறு டம்ளரில் நீங்கள் இருக்கிற மாவு சாதா டம்ளரில் கூட வச்சு எண்ணெய் தடவி ஊற்றி வச்சுக்கலாம்.
ஒரே தடவை முடிஞ்சிடும்.
ஒரே தடவையில் நமக்கு கீழே ஏழு, மேலே ஒரு ஆறு, பதிமூணு இட்லி வரும். நிறையானா நாங்கள் அப்படி செய்வோம். இது இப்போ கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து ஏழு இட்லிக்கு தான் நான் ரெடி பண்ணேன் இன்றைக்கி. இப்போ வந்து அரை மணி நேரம் கரெக்டாக டைம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் வச்சுக்கினாலே போதும். ஹை ஃப்ளேமில் வைக்காதுங்க, ரொம்ப சிம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இட்லி வந்து பார்த்திங்களா வெடிப்பு வரும். அந்த வெடிப்பு வந்தாலே இட்லி வந்து நல்லா வெந்துடுச்சுன்ற அர்த்தம். பார்த்திங்களா வெடிப்பு வந்திருக்கு. அப்படி நமக்கு சந்தேகமாக இருந்தால் கூட ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நம்ம குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமே வந்துடுச்சுன்னா நல்லா இட்லி வெந்தது அப்படின்ற அர்த்தம் நமக்கு. அரை மணி நேரம்னா எதுவுமே செய்ய தேவையில்லை. அரை மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக உள்ளெல்லாம் நல்லா வேகும், நல்லா இருக்கும்.
இதுதான் காஞ்சிபுரம் இட்லி ரெசிபி. எப்படி செய்யறதுன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு
அதுக்கு சைட் டிஷ் வந்து சிம்பிளான ரெசிபி. இது வந்து தக்காளி வெங்காயம் கார சட்னின்றது இல்லை, கொஞ்சம் இதில் ரெண்டு காஞ்ச மிளகா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக புளி வச்சு ரெண்டு காஞ்ச மிளகா வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே பச்சையாக வச்சு அரைச்சிக்கலாம், காரம் எல்லாமே. ஏன்னா காரம் இருந்துச்சுன்னா அதுலேயுமே எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இட்லியில் வந்து. இது வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி தாளிச்சிக்கணும். கடுகு போட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். அது பார்த்திங்களா, நிறையெல்லாம் எண்ணெய் வேணாம், நான் ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கு உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கேன், போதும். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கொஞ்சம் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். தக்காளி பச்சை பச்சை வெங்காயம் பச்சை தக்காளி எல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, வதக்காமே போட்டிருக்கிறோம். அதனால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா நல்லாயிருக்கும். அவ்வளோ காரம் இல்லாமல் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் வைங்க, பச்சை மிளகாய் வைக்காதீங்க. ஏன்னா பச்சை மிளகான்றது சில பேருக்கு ஒத்துக்காது உடம்புக்கு, நிறையாலாம் சாப்பிடக்கூடாது. நான் இதில் இஞ்சி அதெல்லாம் எதுவுமே வைக்கல, சிம்பிளாக ரொம்ப காரம் இல்லாமல் சட்னி, கார சட்னி கிடையாது. தக்காளி வெங்காயம் புளி வச்சு ரெண்டு காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சது சிம்பிளான ரெசிபி பாருங்கள். இதுதான் சட்னி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. ஏன்னா இதுக்கு வந்து சாம்பார் அதெல்லாம் வச்சுக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி சட்னி இல்லை அல்லம் சட்னி சொல்லுவாங்களே, இஞ்சி சட்னி. நான் இஞ்சி சட்னி கூட வச்சுருக்கேன், எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பாருங்கள். அந்த இஞ்சி சட்னி கூட வச்சு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே டம்ளர் நம்ம இப்படி போட்டு தட்டினாலே வந்துடும். அப்படி வரலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் சீக்கிரமாக இட்லி சாப்பிட்ணுன்னு நினச்சா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பார்த்தீங்களா, நாலு பக்கமாக குத்தி விட்டோம்னா சூப்பராக வந்துடும் இட்லி. டம்ளருக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்களா ஒட்டவே இல்லை.
ஒட்டாது.
ஏன்னா எண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், இன்னும் போடலாம். பசங்களுக்கு வந்து அந்த அடி இட்லி சாப்பிட்ணுன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து எங்கள் வீட்டில் பசங்க வந்து எனக்கு அடி இட்லி தான் வேணும், மேலே இட்லி நீங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆயில்.
எல்லாருக்குமே பெரியவங்களுக்கும் பிடிக்கும் அந்த மாதிரி.
இப்போது இட்லி பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
பஞ்சு மாதிரி.
ம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு கூட. நீங்கள் இதே ரெசிபியில் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் தெரியும் எப்படி இருக்குன்றது. காஞ்சிபுரம் இட்லி இதுதான் காஞ்சிபுரம் இட்லி. ஓகே.